தலித் ஊராட்சி மன்ற தலைவருக்கு கொலை மிரட்டல், தொடர்ந்து சாதிய வன்கொடுமை. புகார் கொடுத்தும் கண்டுகொள்ளாத காவல்துறையை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மேலூரில் சாலை மறியல். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள வண்ணாம்பாறைப்பட்டி தலித் ஊராட்சி மன்ற தலைவர் பூமாரி மகாராஜனுக்கு ஆதிக்க சாதியினர் தொடர்ந்து கொலை மிரட்டல் விடுத்து வருகின்றனர். கடந்த சில ஆண்டுக்கு முன்பு மேலவளவு ஊராட்சி மன்ற தலைவர் முருகேசனை கொலை செய்தது போல் கொலை செய்துவிடுவோம் என மிரட்டுவதாக மேலூர் காவல் நிலையத்தில் புகார் செய்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. மேலும் மேலூர் பகுதியில் தொடர்ந்து தலித் சமூகத்தினர் கொலை செய்யப்பட்டும் சாதிய வன்கொடுமைக்குள்ளாகி வருகின்றனர். நடவடிக்கை எடுக்காத காவல்துறையை கண்டித்து மதுரை கிழக்கு மாவட்ட செயலாளர் அரச முத்துப்பாண்டியன் தலைமையில் பஞ்சமி நிலமீட்பு இயக்க மாநில செயலாளர் மதுரை மேலூர் சசி, மதுரை மாவட்டம் ஒருங்கிணைத்த மாவட்ட செயலாளர்கள், மாவட்டம் ஒன்றியம் நகரம் கிளை முகாம் பொறுப்பாளர்கள், மகளிர் இயக்கத்தினர் உள்பட ஐநூறுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் மதுரை மேலூர் பஸ் நிலையம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் ஒரு மணி நேரம் இப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
சார், காமன் நேரம்.
அடித்த சாதி வெறியனை, அடுத்த சாதி வெறியனை, சாதி வெறி தாக்குதலை, சாதி வெறி தாக்குதலை நடத்திய சாதி வெறியனை, நடத்திய சாதி வெறியனை உடனே பிணையில் விடுவது, உடனே பிணையில் விடுவது நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள், நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள், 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 மண்ணில் மண்ணில் மைந்தர்கள், மண்ணில் மண்ணில் மைந்தர்கள், பூர்வீக குடிகள், பூர்வீக குடிகள். எனக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு நீதி, எனக்கு ஒரு நீதி, எனக்கு ஒரு நீதி, எனக்கு ஒரு நீதி. அடுத்தவனுக்கு நீதி, அடுத்தவனுக்கு நீதி, அடுத்தவனுக்கு நீதியா, அடுத்தவனுக்கு நீதியா? காவல்துறை, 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 போராட்டம், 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 ஜனநாயக போராட்டம், ஜனநாயக போராட்டம், மக்களுக்கான போராட்டம், மக்களுக்கான போராட்டம், நீதி கேட்டு போராட்டம், நீதி கேட்டு போராட்டம். நடவடிக்கை சரியாக இருந்தா, நடவடிக்கை சரியாக இருந்தா, எல்லோருக்கும் எல்லோருக்கும் ஒன்றாக இருந்தா, எல்லோருக்கும் சமமாக இருந்தா, எல்லோருக்கும் சமமாக இருந்தா, நாங்க ஏன் நாங்க ஏன் போராடுறோம்? நாங்க ஏன் வீதிக்கு வர்றோம்? நாங்க ஏன் வீதிக்கு வர்றோம்? புரிந்து கொள், புரிந்து கொள், புரிந்து கொள், புரிந்து கொள். மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே. ரெண்டு நாடு, ரெண்டு நாடு, ரெண்டு நாடு, ரெண்டு நாடு. ஊரு ஊருக்கு ஒரு நாடு, ஊருக்கு ஒரு நாடு, சேரிக்கு ஒரு நாடு, சேரிக்கு ஒரு நாடு. ரெண்டு நீதி, ரெண்டு நீதி, ரெண்டு நீதி, ரெண்டு நீதி. நீதிக்கு மீ ஊருக்கு ஒரு நீதி, ஊருக்கு ஒரு நீதி, சேரிக்கு ஒரு நீதி, சேரிக்கு ஒரு நீதி. நியாயம் தானா, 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 நியாயம் தானா. தமிழக அரசே காவல்துறை, தமிழக அரசே காவல்துறை. நடைமுறைப்படுத்தி, நடைமுறைப்படுத்தி. ரெண்டு நாளா நடைமுறைப்படுத்து, ரெண்டு நாளா நடைமுறைப்படுத்து. ஊர் மக்களுக்கு நாடு, ஊர் மக்களுக்கு நாடு, நாடு.